Hi students, I'm Doctor Priya Bala, Alpha NEET Coaching Center. நம்ம பார்த்துட்டு இருக்க கிளாஸ் மூளை. மூளையில மூணு பகுதி இருக்கு. பெரும் முன்மூளை, நடுமூளை, பின்மூளை. முன்மூளை பத்தி ஆல்ரெடி லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்திருக்கோம். இப்ப நெக்ஸ்ட் பார்க்க போறது நடுமூளை. நடுமூளை யாருக்கு ரெண்டு பேத்துக்கும் நடுவுல இருக்காங்க? இன் பிட்வீன் முன்மூளைக்கும் பின்மூளைக்கும் நடுவுல உள்ளவங்க தான் நடுமூளை. நடுமூளையில அப்படி என்னதான் இருக்கு? ரெண்டே ரெண்டு பேர் தான்ப்பா இருக்காங்க. பெருமூளை கால்வாய். பெருமூளை கால்வாய், கால்வாய்ங்கிறது ஒரு சின்ன துளை மாதிரி இருக்கிற பெருமூளை கால்வாய், செரிப்ரல் அக்வாடக்ட் ஐட்டர் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் இதுல என்ன இருக்குன்னா நான்கு உருண்டை வடிவ கதுப்புகள். மேல இருக்கிற ரெண்டு கதுப்பு, கீழே இருக்க ரெண்டு கதுப்பு, நான்கு உருண்டை வடிவ கதுப்புகள். இதுக்கு பேரு கார்போரா குவாட்ரிஜெமினா. குவார்டர் அப்படின்னா நாலு, கார்போரா குவாட்ரிஜெமினா. மேல இருக்க ரெண்டு கதுப்புகள் என்ன பணியை செய்யும் அப்படின்னா விஷன் ரிஃப்ளெக்ஸ், பார்வைக்கு ரிஃப்ளெக்ஸ் பண்றது. கீழே உள்ள இந்த ரெண்டு கதுப்புகள் இன்ஃபீரியர் கால்குலே அப்படிங்கும், இதுக்கு ஹியரிங் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு ரெஸ்பான்ஸ் கொடுக்கும். சரிங்களா? அப்போ நடுமூளையில ரெண்டே ரெண்டு பேர் இருக்காங்க. ஒண்ணு வந்து பெருமூளை கால்வாய், செரிபிரல் அக்வாடக்ட். ரெண்டாவது நான்கு உருண்டை வடிவ கதுப்புகள், கார்போரா குவாட்ரிஜெமினா. குவார்டர்னா நாலு. கார்பஸ் கல்லோசம்ங்கிறது communication between right cerebral hemisphere and left cerebral hemisphere பெருமூளையில இருக்கும். இதுக்கு பேரு கார்போரா குவாட்ரிஜெமினா, நடுமூளையில இருக்கும் நான்கு உருண்டை வடிவ கதுப்புகள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பின்மூளையில வேற என்ன இருக்கும்? பின்மூளையில பான்ஸ், மெடுலா, செரிபெல்லம். பான்ஸ், பான்ஸ்ங்கிறது இலைப்பாதை, நியூரானோட இலைப்பாதை. என்ன பண்ணும்? மூளைய வெவ்வேறு பகுதியோட இந்த பகு பான்ஸ் வந்து முன்மூளை, நடுமூளை, பின்மூளைன்னு எல்லா பகுதியிலும் இந்த பான்ஸ் வந்து இணைக்கும். மெயினான ரோல் இதோட பயன் பணி என்ன? நியூமோடாக்சிக் சென்டர், சுவாச மூச்சொழுங்கு மையம். முகுளம், முகுளம் என்ன பண்ணும்? தண்டுவடத்தோட இணைக்கும். முகுளம் வந்து நெக்ஸ்ட் மூளையை தண்டுவடத்துடன் இணைக்கும். மூளையை தண்டுவடத்துடன் இணைக்கும். முகுளத்தோட மெயினான ரோல் சென்டர் ஆஃப் சுவாசம், சென்டர் ஆஃப் ரத்த நாளம், இதய நாளம், சென்டர் ஆஃப் செரிமான மண்டலம், வாமிட்டிங் சென்டர், ஹிப்பப் சென்டர், எல்லாத்துக்கும் சென்டர் யாரு? முகுளம். நம்ம சுவாசித்தலின் மையம் எதுன்னா முகுளம். இதயத்தின் மையம் முகுளம், செரிமான மண்டலத்தின் மையம் முகுளம். சரிங்களா? அப்ப முகுளத்தோட இது ஃபுல்லா பணி. சுவாச மையம், சுவாச மையம், இதய மையம், செரிமான மண்டலத்தின் மையம். இது சுவாச மூச்சொழுங்கு மையம் பான்ஸ். சிறுமூளை, சிறுமூளையில இது மாதிரி நிறைய இதோட மேற்பரப்பு சுருண்டு சுருண்டு காணப்படும். இந்த சுருண்டதுக்கு காரணம் நியூரான்கள் தான். எப்படி மூளையின் புறணி பகுதி, மெடுலா பகுதியில் நிறைய மேடு பள்ளம் இருக்கு, அது மாதிரி சிறுமூளையிலையும் நிறைய மேடு பள்ளம் சுருண்டு காணப்படும். நிறைய நியூரான்கள் பிரசன்ட் ஆயிருக்கும். இதுக்கு பேரு tree of life, arbor vitae அப்படின்னு சொல்லுவோம். சிறுமூளையோட சிறுமூளையின் பணி என்ன?
உடலை சமநிலை பேணுதல், ஈக்குலிபிரியம். மெயினா நிறைய ட்ரிங்க்ஸ் போடுறவங்க, தண்ணி போடுறவங்க பாத்தீங்கன்னா அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியாது. அப்போ இதுக்கு யாரு காரணம்? இவங்க ஆல்கஹால் எந்த மது எந்த பார்ட்டை அஃபெக்ட் பண்ணும்? மூளையில சிறுமூளைய, cerebellum. Second largest part of the brain. இரண்டாவது மூளையின் பெரும்பகுதி எதுன்னா சிறுமூளை. மூளையின் பெரும்பகுதி பெருமூளை. மூளையின் நெக்ஸ்ட் ரெண்டாவது பெரும்பகுதி சிறுமூளை. ஆல்கஹால் தண்ணி போடுறவங்களுக்கு அதிகமா பாதிக்கிற பகுதி சிறுமூளை. என்ன பண்ணும்? உடலை சமநிலை பேணுதல். ஓகேங்களா? மூளைத்தண்டுன்னு சொல்றது இந்த நடுமூளையும் பான்ஸும் முகுளமும் உள்ளடக்கியதுதான் மூளைத்தண்டு. இதுல என்ன இருக்கும்? Cerebro spinal fluid. அந்த செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் அப்படிங்கிறது எங்கேருந்து வருது? நம்ம பிளட்ல இருந்து ஃபில்டர் ஆகி வர ஃப்ளூயிட்ஸ். லேட்டரல் வென்ட்ரிக்கல்ல இருந்து தேர்ட் வென்ட்ரிக்கல், அங்கேருந்து ஃபோர்த் வென்ட்ரிக்கல், அங்கேருந்து இந்த செரிப்ரல் பெருமூளை கால்வாய்கள் வழியாக ஸ்பைனல் கார்டுக்குள்ள வருது இந்த செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட். இது அவுட்லைன் ஒரு டயக்ராம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து செரிப்ரம். நம்ம இதோட லோப்ஸ் கதுப்புகள் பார்க்கல, பெருமூளையின் கதுப்புகள். ஆக்சுவலா போன் சாப்டர் எலும்பு மண்டலம் பார்க்கும்போது பார்த்திருப்பீங்க. Frontal lobe, temporal, parietal, occipital lobe. இது எய்ம்ஸ் கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்க. நம்ம புக்ல இல்ல, NCERT ல அவ்வளோக்கா டீட்டெயிலா கொடுக்கல, பட் எய்ம்ஸ் கொஸ்டின்ஸ்ல கேட்டிருக்காங்க. ஃப்ரான்டல் லோப் என்ன பணியை செய்யும்? புரோக்காஸ் ஏரியா பிரசன்ட் ஆயிருக்கு. மோட்டார் ஸ்பீச், ஃப்ரான்டல் ஏரியா வந்து மோட்டார் ஸ்பீச், மோட்டார் ஸ்பீச்க்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ப்ரீ ப்ரீ மோட்டார் ப்ரோ அப்படின்னு சொல்லுவோம். ஈஸியா ஞாபகம் வைக்கணும்னா ஃப்ரண்ட் ப்ரீ மோட்டார் ப்ரோ. ப்ரீனா இன்வாலன்ட்ரி, மோட்டார்னா வாலண்டரி, ரெண்டு மூமெண்ட்ஸ்க்கும். ப்ரோனா Broca's area. Pre motor bro, Broca's area வந்து மோட்டார் ஸ்பீச். நம்மளே டைரக்டா பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு எதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறது? Broca's area, motor speech. Temporal lobe காது கிட்ட இருக்கிறது தான் டெம்போரல் லோப். ஃப்ராண்டல்ங்கிறது நெத்தி கதுப்பு, ஃப்ராண்டல்ங்கிறது நெத்தி, டெம்போரல் காது கிட்ட இருக்கும். இது வெர்னிக்ஸ் ஏரியா. ஃப்ராண்டலை வந்து என்ன சொல்றோம்? Broca's area. Pre motor bro, ப்ரீங்கிறது involuntary moment, மோட்டாருங்கிறது voluntary moment, ப்ரோங்கிறது brother, Broca's area. Motor speech, motor speech. Temporal area, Wernicke's area, sensory speech. நீ பேசினதுக்கு அப்புறமா நான் பேசுறது, சரியா? சென்சரி ஸ்பீச், ஹியரிங், காது கொடுத்து கேட்கறது. டெம்பரவரியா காது கொடுத்து கேட்டு டெம்பரவரியா நான் ஸ்மெல் பண்ணுவேன், காது கொடுத்து கேட்பேன், அதுக்கு பதில் பேசுவேன். டெம்பரவரி ஸ்மெல், here, speech. ஓகேங்களா? Sensory speech, hearing, olfactory, smell. Temporary speech, smell, hear. Parietal area, gustatory area, taste ஏரியான்னு சொல்லுவோம். டேஸ்ட் ஸ்மெல் வேற, டேஸ்ட் வேற. ஸ்மெல் யாரு? ஆல்ஃபேக்டரி லோப், மூக்கு.
டேஸ்ட் வந்து நாக்கு. இங்க sensory area, parietal area gustatory taste and sensory area, touch, pain, hot, கோல்டுக்கெல்லாம் சென்சரியா இருக்கிற area parietal area. Occipital area பின்னாடி இருக்க ஏரியா விஷன் ஏரியா, கண்ணால பாக்குறதுக்கு. அப்போ பெருமூளையில இருக்கிற நான்கு கதுப்புகள் frontal, temporal, parietal, occipital. Frontal நெத்தி, டெம்போரல் காதுக்கு பக்கத்துல, பெரைட்டல் உச்சந்தலை, ஆக்சிபிட்டல் பின்னாடி இருக்கிறது. ஆக்சிபிட்டல் மெயினா நீட் கொஸ்டின் எது கேட்டிருக்காங்கன்னா ஆக்சிபிட்டல் லோபின் பணி என்ன? விஷன், பார்வைக்காகவும். ஃப்ராண்ட் இன்னும் கொஞ்சம் டீப்பா எய்ம்ஸ் கொஸ்டின்ல எல்லாம் என்ன கேட்டிருக்காங்கன்னா இந்த Broca's area, Wernicke's area. Broca's area motor speech, Wernicke's area sensory speech. ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்புறமா நம்ம இன்ஸ்டியூட் மூலமா சண்டே சண்டே தமிழ் மீடியம் பசங்களுக்காகவே கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதை கண்டிப்பா பார்த்து கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Okay student, thank you so much.